செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. நம்முடைய எண்ணங்கள் என்றும் உயர்ந்ததாகவே இருக்கட்டும். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாதவிடாய் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது: அபு ஹுபைஸ் என்பவரின் மகள் ஃபாத்திமா என்ற பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இறைத்தூதர் அவர்களே, நான் அதிகம் உதிரப்போக்குள்ள ஒரு பெண், நான் சுத்தமாவதில்லை, எனவே நான் தொழுகையை விட்டுவிடலாமா என கேட்டதற்கு, இல்லை, அது ஒரு வித நோயால் ஏற்பட்டதாகும், அது மாதவிடாய் இரத்தமன்று, உமக்கு மாதவிடாய் வரும் பொழுது தொழுகையை விட்டுவிடு, அது நின்றுவிட்டால் இரத்தம் பட்ட இடத்தை கழுவிவிட்டு தொழுகையை நிறைவேற்று என இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
பின்னர் அடுத்த மாதவிடாய் வரும் வரைக்கும் ஒவ்வொரு தொழுகைக்கும் நீ ஒழு செய்து கொள் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் மூலம் நாம் அறிவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இரண்டு விடயங்களை புகட்டியிருக்கிறார்கள். ஒன்று, மாதவிடாய் காலங்களில் பெண்கள் தொழுகையை விட்டு விடுவது. அந்த சமயங்களில் தொழுகை கடமையாக்கப்படவில்லை. மற்றொன்று, ஏனைய நாட்களில் வேறு நோயினால் உதிரப்போக்கு ஏற்பட்டால் அது சாதாரண உதிரப்போக்கு, ஒழு செய்து தொழுகையை நிறைவேற்றலாம் என்பதுதான். இன்ஷா அல்லாஹ் நபி வழி நடந்து சிறந்த மோமினாகுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது போன்ற பயனுள்ள ஹதீஸ்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இன்ஷா அல்லாஹ்.